இந்தியா சீனா கடன் நிலைமைகள் மற்றும் இரண்டாயிரத்து பதினான்கு முதல் இரண்டாயிரத்து இருபத்தொன்று வரையிலான திருப்பிச் செலுத்தப்பட்ட தொகைகள் தொடர்பான விவாதம் முக்கியமான அரசியல், நிதி மற்றும் சர்வதேச உறவுகளின் ஒரு பகுதியாகும். மோடி பதவி ஏற்றபோது இந்தியா சீனாவின் கடன் நிலைமை. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அரசு பதவியேற்றபோது இந்தியா பல சர்வதேச கடன் அமைப்புகளிடம் கடன் வாங்கியிருந்தது. சீனாவின் பங்கு. இந்தியா சீனாவிடம் இருந்து முக்கியமான புறநிதியளிக்கப்பட்ட கடன் தொகையை பெற்றிருந்தது. உலக பொருளாதார அமைப்புகள் இவ்வகை கடன் பரிவர்த்தனைகளை உலக வங்கி, சர்வதேச நாணய நிதியம் மற்றும் அதிகாரப்பூர்வ மத்திய தரவுகள் மூலம் கண்காணிக்கின்றன. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு சீனாவிடம் இருந்து நேரடியாக கடன் தொகை மட்டும் அல்லாமல் தொழில் திட்டங்கள் மற்றும் புவிசார் புரவல்களுக்கான கடன்கள் பெற்றிருந்தோம். இரண்டு இரண்டாயிரத்து பதினான்கு முதல் இரண்டாயிரத்து இருபத்தொன்று வரை திருப்பிச் செலுத்தப்பட்ட கடன். மோடி அரசு பல்வேறு நடவடிக்கைகள் மூலம் சர்வதேச கடன் மீதான பொறுப்புகளை நிறைவேற்றியதாக கூறப்படுகிறது. கடன் திருப்பி செலுத்தல் விவரம். இருபத்தேழு லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு கடன் தொகை சீனாவிடம் இருந்து இருந்தது எனில் இரண்டாயிரத்து இருபத்தொன்று ஆண்டுக்குள் அதில் பெரும்பகுதி திருப்பி செலுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் சீனாவிற்கு தற்போது திருப்பிச் செலுத்த வேண்டிய தொகை முப்பத்தோராயிரம் கோடி ரூபாய் மட்டுமே உள்ளது. இது மிக பெரிய சாதனை படைத்த பிரதமர் மோடி அவர்கள். ஏனெனில் சர்வதேச அளவில் தொகுதி அதிகரிக்கும் வட்டி, நாணய மதிப்பழிவு போன்ற பல சிக்கல்களை இதனால் இந்தியா கையாள்வதற்குள் வந்துள்ளது. அதிகாரப்பூர்வ ஆதாரங்களின் தேவை. இந்த மாதிரியான பெரிய அளவிலான தொகை மாற்றம் பற்றிய விவரங்கள் நிதி அமைச்சகம், ரிசர்வ் வங்கி அல்லது அந்தர்வார்த்த சுழற்சி குழுக்கள் மூலம் மட்டுமே உறுதி செய்ய முடியும். சர்வதேச நாணய நிதியத்தின் ஆண்டறிப்போர்கள் மற்றும் உலக வங்கி தரவுகள் இது போன்ற கடன்களை மேலும் விளக்கமாக பதிவு செய்து வைக்கின்றன. இரண்டாயிரத்து பதினான்கு முதல் இரண்டாயிரத்து இருபத்தொன்று வரை இந்தியாவின் சர்வதேச கடன் நிலைமையை மேம்படுத்துவதற்கான திட்டங்களை இவை காட்டுகின்றன. நடப்பு திருப்பங்கள் மற்றும் கேள்விகள். இந்திய அரசியல் சூழலில் கடன் மேலாண்மையில் அரசின் திறமைகள் அதிகமாக விவாதிக்கப்படும். ஆட்சியாளர்களின் நடவடிக்கைகள். மோடி தலைமையிலான அரசு தனியார்மய அமைப்புகள், தொழில்துறை அபிவிருத்தி திட்டங்கள் போன்றவற்றை முன்னெடுத்து வந்தது. பல சர்வதேச வங்கிகளுடனும் விற்பனையாளர்களுடனும் உறவுகளை சீராக்கியது. சீனாவுக்கு கடன் திருப்பம் தொடர்பான பார்வை. சீனாவிடம் இருந்து கடன் திருப்பி அடைத்தது ஒரு மிகப்பெரிய பொருளாதார சாதனை என்பதை அறிய வேண்டியுள்ளது. மோடி அரசின் தீர்மான திறன், சர்வதேச நிதி அமைப்புகளுடனான உறவு மற்றும் உள்நாட்டு பொருளாதார வளர்ச்சி ஆகியவை இங்கு முக்கியமான அம்சமாக இருப்பதாக கருதப்படுகிறது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.